கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தேவனுடைய வார்த்தை அப்படிங்கிற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அப்படியே இந்த நாளிலும் கர்த்தராகிய ஆண்டவர் நம்மோடு கடந்து வந்து நமக்கு கொடுக்கிற இந்த நாளினுடைய வார்த்தையாய் நாம் பார்க்க இருக்கிற வசனம், நம் வேதத்தை எடுத்து ஒரு வசனத்தை நாம் வாசிப்போமே. வேதத்தில் அழகாய் இருக்கிறது. ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு சொல்லுகிற வார்த்தை என்ன அப்படின்னா, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், உங்கள் வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று நம் ஆண்டவராகிய இயேசு நம்மோடு சொல்லுகிறார். இந்த நாளிலும் நாம் அநேக காரியங்களை குறித்து சோர்ந்து போயிருக்கலாம். அநேக சூழ்நிலைகளை பார்த்து இது எப்படி நடக்கும், இது எப்படி முடியும், இதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளே நமக்கு சாதகமாக இல்லையே, இதையெல்லாம் எப்படி நடக்கும்னு சொல்லி நம்ம வாழ்க்கையில் அநேக சந்தேகத்தோடு, அநேக சோர்வோடு, பலவீனத்தோடு, இதெல்லாம் இதற்கு பிறகு நடப்பதற்கு ஒரு சாத்தியமே இல்லை என்று உங்களுடைய இருதயங்களில் நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படியாய் இருதயத்தில் சோர்வோடு பலனற்று போய் ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறவர்களை பார்த்துதான் ஆண்டவரோட வார்த்தை இன்று கடந்து வருகிறது. நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், உங்கள் வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று ஆண்டவர் நமக்கு பலன் தருகிறார், பலன் தருகிறார். வேதத்தில் அநேக சம்பவங்கள் உண்டு, அநேக சம்பவங்கள் உண்டு. வேதத்தில் அநேக சம்பவங்கள் உண்டு. மோசேவுக்கு எதிராக இருக்கிற செங்கடலை கடந்து போவதற்கு ஒரு சூழ்நிலை, கூட வந்த இஸ்ரவேலர் எல்லாரும் மோசே விட்டு முணுமுணுக்கிற ஒரு சூழ்நிலை. அந்த நேரத்துல கர்த்தருடைய கரம் மோசேவோடு கூட இருந்து அவர் கோலை நீட்டின உடனே செங்கடல் இரண்டாய் பிரிந்து அவங்களுக்கு வழிவிட்டது, அவர்களுக்கு வழிவிட்டது. வனாந்தரத்துல தனது பிள்ளை இறந்து போகிற சூழ்நிலை அதை காண முடியாம ஆகார் போய் ஒரு செடியில மறைந்து கொள்ளுகிற நேரத்துல கர்த்தர் அவருக்கு வெளிப்பட்டு ஒரு நீரூற்றை உண்டு பண்ணி அந்த பிள்ளையை காப்பாற்றினார். இப்படி யாருமே உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில கர்த்தருடைய கரம் நம்மோடு கடந்து வந்து நம்மளை காப்பாற்றுங்கிறது தான் இன்றைய வார்த்தையாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். நீங்க இப்படி உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலை சுற்றி இருக்கிற செங்கடல் போன்ற சூழ்நிலைகளை பார்த்து நீங்க பயப்பட வேணாம். உங்க வாழ்க்கையில கடந்து போகிற வாழ்க்கை வெறும் வனாந்தரமா இருக்குன்னு சொல்லி நீங்க பயப்பட வேணாம். கர்த்தரை மட்டும் விசுவாசிங்க. கர்த்தருடைய வார்த்தையை மட்டும் விசுவாசிங்க. அவருடைய வேதத்தையும் அவர் கொடுக்கிற நம்மளுடைய இந்த போதகத்தையும் விசுவாசிங்க. கர்த்தர் நம்மளை தொடர்ந்து நடத்துவார். நம் காற்றையும் காண மாட்டோம், மழையும் காண மாட்டோம். நமது வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் என்று நமக்கு சொல்லுகிறார். இந்த வார்த்தையை விசுவாசிப்போம். கர்த்தருடைய வார்த்தையின்படி நடப்போம். கர்த்தருடைய கரத்திலிருந்து நாம் வெற்றியை பெற்றுக்கொள்வோம். இந்த நாள் வெற்றியும் நாளாய் அமைய கிறிஸ்து நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன்.